பொதுத் தேர்வுக்கான கால அட்டவணையை அரசு வெளியிட்டுள்ளது. வரும் 2018ஆம் ஆண்டிற்கான 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு அட்டவணையை அரசு வெளியிட்டுள்ளது. இதன்படி 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு மார்ச் 16ஆம் தேதி துவங்கி ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 10ஆம் வகுப்பிற்கான தேர்வு நேரம் 2:30 மணி நேரம் ஆகும். 10ஆம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் மே மாதம் 23ஆம் தேதி வெளியிடப்படும். 11ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு மார்ச் 7ஆம் தேதி துவங்கி ஏப்ரல் 16ஆம் தேதி வரை நடக்கிறது. இதற்கான தேர்வு முடிவுகள் மே மாதம் 30ஆம் தேதி வெளியிடப்படும். 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு மார்ச் 1ஆம் தேதி துவங்கப்பட்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வரை நடக்கிறது. இதற்கான தேர்வு முடிவுகள் மே மாதம் 16ஆம் தேதி வெளியிடப்படும் என கூறப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.